ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ப்ரொமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம கார்த்திக் மேலே பழி போட சொல்லி சிவனாண்டி ஒரு பொண்ணை செட் பண்ணி அனுப்புகிறாங்க. அதுவும் கார்த்திக் அந்த பொண்ணு மேலே தப்பாக நடந்துன்னு சொல்லி இங்கே பார்த்தோம்னா அந்த பொண்ணு அதே மாதிரி அந்த வீட்டுக்கு வராங்க. உடனே சந்திரா வந்து மேல் ரூமுக்கு போ அப்படின்னதும் அந்த பொண்ணு மேலே போகிறாங்க. அப்படின்னு பார்த்து கார்த்தி வந்ததும் மேலே போய் சந்தனக்கட்டை இருக்க எடுத்துட்டு வா அப்படின்னு அதே ரூமுக்கு தான் சந்திரா அனுப்பி வைக்கிறாங்க. இது புரியாம கார்த்திக்கும் போறாங்க. இந்த பக்கம் நம்ம ரேவதியோட அப்பா மேல இருந்து ஃபோன் பேசிட்டு இருக்காங்க. இந்த பொண்ணு போறதையும் கார்த்திக் போறதையும் கவனிச்சிட்டுறாங்க. கார்த்திக் போனா அடுத்த நொடியே தன்னோட ட்ரெஸ் எல்லாம் கிழிச்சிட்டு என்னை காப்பாத்துங்க, இவன் என்கிட்ட தப்பா நடந்துக்க வரான் அப்படின்னு கீழே வந்து கத்திட்டு இருக்காங்க. இதை பார்த்து எல்லாரும் அதிர்ச்சி ஆறாங்க. மேடம், இந்த பொண்ணு வந்து பொய் சொல்லிட்டு இருக்கா, சந்திரா மேடம் போய் சந்தனக்கட்டு எடுத்துட்டு வர சொன்னாங்க, அதனால தான் நான் கட்டை எடுக்கிறதுக்காக போனேன், மற்றபடி எனக்கு ஒன்றும் தெரியாது அப்படின்னு போதும். ஐயோ கடவுளே, நான் எந்த கோவிலில் வேணாலும் வந்து சத்தியம் பண்ணுவேன், இவன் என்கிட்ட தப்பா நடக்க வந்தா மேடம் அப்படின்னு அழுதுட்டு இருக்காங்க. டிரைவர் என்ன இதெல்லாம்? அக்கா இங்க பாருக்கா, நான் அந்த டிரைவரை சந்தனக்கட்டை எடுத்துட்டு வான்னு சொன்னதெல்லாம் உண்மைக்கா, ஆனா இந்த பொண்ணுக்கிட்ட தப்பா நடக்க சொன்னனா இவனை, அதுவும் இந்த பொண்ணு மேல இருந்தது கூட எனக்கு தெரியாதுக்கா. ஒரு பொண்ணு எந்த ஒரு பொண்ணாச்சும் தன்னோட கர்ப்ப மேல பழி போட்டு சொல்லுவாளாக்கா, அதுவும் இவன் தப்பா நடக்க போனபடியா தானே அந்த பொண்ணு வந்து சொல்லிட்டு இருக்கா. எனக்கு அப்போலிருந்து இவன் மேல எனக்கு ஒரு சந்தேகம் அக்கா, இவன் பொண்ணுங்களை வந்து ஒரு மார்க்கமா பார்க்கலன்னாலும் உள்ளுக்குள்ள வேற மாதிரி தான் இருக்கான் அப்படின்னு சந்திரா வந்து வாய்க்கு வந்தபடி பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டு சாமுண்டீஸ்வரி, டிரைவர் என்ன இதெல்லாம், எனக்கு இதெல்லாம் அசிங்கமா இருக்கு அப்படின்னு போதும். ஐயோ மேடம், சத்தியமா சொல்றேன், நானும் எந்த கோவில வேணாலும் வந்து சத்தியம் பண்றேன்னா எந்த விதமாகவும் இந்த பொண்ணுக்கிட்ட தப்பா நடக்கல மேடம் அப்படின்னு போதும். உடனே நம்ம ரேவதியோட அப்பா, இங்க பாருமா, டிரைவர் சொல்றது உண்மைதான், இந்த பொண்ணு தான் ஏதோ திட்டம் போட்டு நாடகம் போட்டுட்டு இருக்கா அப்படின்னு போது, என்னமாமா அந்த டிரைவரை இப்போ நீங்களும் நம்ப ஆரம்பிச்சிட்டீங்களா அப்படின்னு போது, இங்க பாருமா சந்திரா, ஒருத்தவங்க மேல தேவையில்லாம பழி போட்டுட்டு இருக்காத, இந்த பொண்ணு சொன்னா அது உண்மையாயிடுமா, இங்க பாருமா சந்திரா, இங்க பாருமா சாமுண்டீஸ்வரி, நானும் மேலதான் நின்று ஃபோன் பேசிட்டு இருந்தேன், இந்த பொண்ணு பாட்டுக்கு உள்ள போனா அப்படின்னு பார்த்து நம்ம தம்பி கார்த்திக்கு வந்தாரு. திடீர்னு அந்த பொண்ணு தாமா கதவை சாத்துனா, நான் என் கண்ணால பார்த்தேன் அப்படின்னு போது, ஏமா என்னம்மா இதெல்லாம் அப்படின்னு நம்ம சாமுண்டீஸ்வரி கேட்குறாங்க. உடனே அந்த பொண்ணு வந்து அதிர்ச்சியாகிறாங்க. உடனே நம்ம ரேவதியோட அப்பா, இங்க பாருமா, நீ ஏதோ ஒரு திட்டத்துல தான் வந்துட்டு இருக்க, எங்க டிரைவர் மேல பழி போடணும்னு சொல்லு, யார் சொல்லி இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு போது, சார் என்ன சார் உங்க வீட்டுக்காரங்கிறதுக்காக நீங்க ஏன் மேலேயே பழி போட்டுட்டு இருக்கீங்க மேடம், நான் எதுக்கு மேடம் போய் சொல்ல போறேன், அதுவும் நான் ஒரு பொம்பளை, என்கிட்ட ஒருத்தன் தப்பா நடக்க வரான்னா அதை எந்த ஒரு பொண்ணாச்சும் மறைக்க நினைப்பாங்க. நான் என்னன்னா இவ்வளோ தூரத்துக்கு வந்து சொல்லிட்டு இருக்கேன், எல்லாரும் என்ன கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க, இதை நான் சும்மா விட போறதில்ல அப்படின்னு அந்த பொண்ணு உடனே சத்தம் போட்டுட்டு இருக்காங்க. டிரைவர் என்ன இதெல்லாம், யாரை நம்புறது யாரை நம்பாம இருக்கிறது ஒன்றும் புரியலையே அப்படின்னு போதும், இன்னும் கொஞ்ச நேரத்தால உண்மை தெரியும் மேடம் அப்படின்னுட்டு, இப்ப என்ன நான் உன்கிட்ட வந்து தப்பா நடக்க வேண்டாம் அதானா அப்படின்னு போதும், ஆமா சரி ஆமா தப்பா தான் நடந்தேன் அப்படின்னு போதும், பாத்தியாக்கா அந்த டிரைவரே ஒத்துக்கிட்டா பாத்தியா, இதான் சொன்னேன் இப்படிப்பட்ட பொறுக்கியெல்லாம் இந்த வீட்டுக்குள்ள இருக்க வேணாம் அப்படின்னது. டிரைவர் என்ன இதெல்லாம் அப்படின்னு சாமுண்டீஸ்வரி ரேவதி எல்லாம் சத்தம் போடுறாங்க. மேடம் இன்னும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னுட்டு, இங்க பாரு இப்போ நான் உன்கிட்ட தப்பா நடக்க வந்திருக்கேன், இது எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சு, இதனால உன்னை யாரும் கல்யாணமும் பண்ணிக்க மாட்டாங்க, அதனால வா இப்பவே உடனே நம்ம கல்யாணம் பண்ணலாம் வா அப்படின்னு சொல்லி கார்த்திக் அந்த பொண்ணு கையை பிடிச்சி இழுத்ததும் இதை பார்த்து சாமுண்டீஸ்வரி எல்லாரும் சம அதிர்ச்சி ஆகுறாங்க. இங்க பாருப்பா டிரைவர், நீ எந்த தப்பும் பண்ணல, எதுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு நம்ம ரேவதியோட அப்பா கேட்டதும், ஆஹா இவன் புதுசா ஏதோ திட்டம் போட்டுட்டான் போல இருக்கே அப்படின்னு சந்திரா அஞ்சால மாயா கேங் பயப்படுறாங்க. இங்க பாரு நான் தான் தப்பா நடக்க வந்தேன்ல, இதுக்கப்புறமும் உன்னை யாரு கல்யாணம் பண்ணிப்பா, வா நானே உனக்கு வாழ்க்கை கொடுக்குறேன், இப்போவே போய் கோவில்ல கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு கார்த்திக் வந்து கூப்பிட்டதும் என்ன விடுங்க அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு அடம் பிடிக்கிறாங்க. ஏமா நீ தானே சொன்ன அந்த பையன் உன்கிட்ட தப்பா நடக்க வந்தான்னு, பின்ன எதுக்குமா பிடிவாதம் பண்ற? மேடம் நான் தப்பாக நடக்க வந்தா நீடு வாங்கி கொடுங்க, அதுக்காக இவரை நான் கல்யாணம் பண்ணணுமா? இல்லை நான் தப்பாக நடக்க வந்துட்டேன், அதனால நான் தான் உனக்கு வாழ்க்கை கொடுக்கணும் வா அப்படின்னு சொல்லி கையை பிடிச்சி இழுக்குத்ததும் உடனே அந்த பொண்ணு வந்து கையை உதறி விடுறாங்க. விடுங்க இங்கே பாருங்க இவர் ஒன்றும் என்கிட்ட தப்பாக நடக்கல அப்படின்னு அந்த பொண்ணு உண்மையை போட்டு உடைச்சதும் எல்லாரும் அதிர்ச்சியாகிறாங்க. ஏய் விளையாடுற நீ யார் நீ அப்படின்னு சொல்லி சாமுண்டீஸ்வரி கேட்டதும், என்ன மன்னிச்சிடுங்க மேடம், ஒருத்தங்க இப்படி இவர் மேலே பழி போட சொல்லி என்கிட்ட சொன்னாங்க, அதனால தான் நானும் வந்தேன், இந்த நிலைமைக்கு வரும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்னதும் எல்லாரும் அதிர்ச்சி ஆகுறாங்க. சாமுண்டீஸ்வரி நான் தான் சொன்னேன் இல்லம்மா இந்த பொண்ணை தான் திட்டம் போட்டு பண்ணா அப்படின்னதும் சாமுண்டீஸ்வரி அந்த பொண்ணை போட்டு அடிடினா அடிக்கிறாங்க. இதை பார்த்து சந்திரா அதிர்ச்சி ஆகுறாங்க. ஐயோ கடைசியில நம்ம புருஷன் பேரு அடிப்பட போகுதே அப்படின்னு சொல்லி பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. ஏய் எங்க வந்து என்னடி பேசிட்டு இருக்க, யார் நீ அப்படின்னு சொல்லி சந்திராவும் அடிச்சுட்டு உடனே கிட்ட போய் இங்க பாருங்கிறது பக்கன்னு எஸ்கேப் ஆயிடு, இல்லையா அவ்வளவுதான், தயவு பண்ணி என் புருஷனை மட்டும் மாட்டி விட்டுறாதா அப்படின்னதும் இந்த பக்கம் நம்ம மயில் வந்து இங்க பாரு சொல்லு உன்னை யார் அனுப்புனா, இந்த வீட்டுல இருக்கிறவங்க தானே சொல்லுடி அப்படின்னு போது இல்ல சார் அப்படிங்கிறாங்க. இங்க பாரு உன்னை யாரு அனுப்பியிருப்பான்னு எனக்கு நல்லா தெரியும், ஒழுங்கு மரியாதையா நீ ஏன் உண்மையை சொன்னா எந்த பிரச்சனையும் இல்லை இல்லையா அப்படின்னுட்டு சாமுண்டீஸ்வரி வளமையா தூக்குற அவங்க பொருளை எடுத்துட்டு வராங்க. இதை பார்த்து அந்த பொண்ணு அதிர்ச்சியாய் நின்றுட்டு இருக்காங்க. மேடம் என்னை எதுவும் பண்ணிடாதீங்க மேடம், ஏதோ பணத்துக்கு ஆசைப்பட்டு நான் அப்படி பண்ணிட்டேன், இது எல்லாமே பண்ண சொன்னது சிவனாண்டிங்கிற ஒருத்தங்க தான் அப்படின்னதும் சாமுண்டீஸ்வரி சம அதிர்ச்சி ஆகுறாங்க. இதோட பார்த்தோன்னா இந்த எபிசோட்.